வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆவணமாக்கப்பட்டுள்ள காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பிரச்சனைகள், சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடரும் போராட்டங்கள். தமிழரசு கட்சியை விமர்சித்த ஆளும் தரப்பு EPDP உடனான சந்திப்புக்கு வலுக்கும் எதிர்ப்பு. போலி குற்றம் சாட்டும் Sri Lanka அரசாங்கம் தன்னை கைது செய்ய முடியாது என்கிறார் உதயகம்மன்பில. யாழில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை, வன்முறை சம்பவங்களும் பதிவு. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல், இரு இலங்கை பெண்கள் படுகாயம்.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இன்றைய தினம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக Sri Lanka அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு வருகை தரும் அவர் 16ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2005ஆம் ஆண்டுக்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி நிர்வாக இயக்குநர் ஒருவர் நாட்டிற்கு வருகை தரும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இலங்கையின் மீட்பு பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற துணைப்பொருளில் எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் அவர் கலந்து கொள்வார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka நிதியமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகின்றன. காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பிரச்சினைகளை மையமாக கொண்ட ஆவணப்படம் வவுனியாவில் திரையிடப்பட்டுள்ளது. நீதிக்கான நீண்டு காத்திருப்பு எனும் கருப்பொருளில் குறித்த ஆவணப்படம் திரையிடப்பட்டுள்ளது. வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆவணப்படம் அமரர் அச்சுத நாயர் சேகுவராவால் தொகுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அவர் மரணமடைந்த நிலையில் அவருக்கான அஞ்சலி நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், உறவினர்கள், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் கோமகன், பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். இலங்கையில் கடந்த காலங்களில் தமிழ் துரோகிகள் என்று கூறப்பட்டவர்களுடன் தமிழ் அரசியல்வாதிகள் இன்று கூடி குழாவிக் கொண்டிருக்கின்ற நிலைமையை மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி EPDP சந்திப்பை மேற்கொண்டுள்ள நிலையில் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாடு தழுவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் வடக்கிலும் இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறுகின்றது. தெற்கில் கடைபிடித்த அணுகுமுறையை தேசிய மக்கள் சக்தி வடகிழக்கில் கடைபிடிக்கவில்லை எனவும் Sri Lanka கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக வடக்கு கிழக்கில் யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடிகள் இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் தமது உறுப்பினர்கள் செயற்படுவார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்கள் முழுவதும் தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகிகள் என முத்திரை குத்தப்பட்ட ராஜபக்சர்களின் காலை பிடித்து பிழைத்தவர்கள் என்று கூறப்பட்டவர்களே டக்ளஸ் தேவானந்தா எனவும் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் கூட்டுச்சேரும் நிலைமை காணப்படுவதாக குறிப்பிட்டு தமிழரசு கட்சியை சாடியுள்ளார்.
இனவாதத்தை தூண்டுவதாக குறிப்பிட்டு தன்னை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக முன்னாள் அமைச்சரும் பிவித்துருஹெல உரிமையவின் தலைவருமான உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் Sri Lanka அரசாங்கம் திட்டமிடுவதை போன்று தன்னை ஒருபோதும் கைது செய்ய முடியாது எனவும் ஜனாதிபதி ஜேர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்திக்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியிருப்பதாக தன்னால் தெரிவிக்கப்பட்ட கருத்து தொடர்பிலேயே குறித்த கைது இடம்பெற இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜேவிபியின் செயற்பாட்டாளர்களே என்னை கைது செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பல்வேறு தவறுகளை நான் ஆதாரத்துடன் நாட்டுக்கு வெளிப்படுத்துவதால் தான் என்னை கைது செய்ய தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நான் இனவாதத்தை தூண்ட முயற்சித்ததாக குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீண்ட காலம் பிணையின்றி என்னை விளக்கமறியலில் வைக்க முடியும் என்பதே அரசாங்கத்தின் திட்டமிடலாகும். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகவே எனக்கு எதிராக இரு ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் என்னிடம் வாக்குமூலம் பெற்று அதன் பின்னர் கைது செய்வதே இதன் நோக்கமாகும். ஆனால் அரசாங்கத்தின் திட்டத்துக்கமைய என்னை கைது செய்ய முடியாது. காரணம், என் மீது அவ்வாறு எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. நான் எந்த வகையில் இனவாதத்தை தூண்டியிருக்கிறேன் என்பதை இவர்கள் முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக நான் கூறியதாக தெரிவித்தனர். ஆனால் இது தொடர்பில் சுங்க அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் அமில சஞ்சீவவினால் தான் முதன் முதலில் சந்தேகம் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தனது ஜேர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்திக்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகியிருப்பதாக நான் தெரிவித்திருந்தேன். இதனை அடிப்படையாக கொண்டும் என்னை கைது செய்ய முடியுமா என்று கலந்தாலோசித்து வருகின்றனர். என்னை எவ்வாறு கைது செய்வது என்பது குறித்து சிந்திப்பதை விடுத்து வெளியாகியுள்ள இந்த செய்திகள் குறித்து உண்மையை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறோம். எவ்வாறு இருப்பினும் அரசாங்கம் திட்டமிடுவதை போன்று என்னை ஒருபோதும் கைது செய்ய முடியாது. நான் ஒரு சட்டத்தரணி என்பதால் மிகுந்த அவதானத்துடன் சொற்களை அல்லது வசனங்களை பிரயோகிப்பேன். பிள்ளையானை போன்று என்னையும் சட்டத்துக்கு விரோதமாக கைது செய்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துவதை தடுத்து வைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கக்கூடும். உதய கம்மன்பிலவை சிறையில் அடைப்பதாகவோ சுட்டுக் கொல்வதாகவோ கூறி மிரட்ட முடியாது.
என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரம் அதிகரித்து வருவதுடன் அதனுடன் தொடர்புடைய கைதுகள் இடம்பெற்று வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது. போதைப்பொருள் கைதுகளால் எதிர்கால இளைய சமுதாயம் பாதிக்கப்பட்டு வருகின்றமையை அவதானிக்க முடிகின்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் 2 கிராம் 150 மில்லிகிராம் ஹெரோயினுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் யாழ்ப்பாணம் மணியம் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டதுடன் படகு ஒன்றும் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. Sri Lanka ராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா 220 கிலோகிராமை இறக்கிக் கொண்டிருந்த போது ராணுவ புலனாய்வுத்துறையும் சிறப்பு அதிரடிப்படையினரும் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பனவற்றை பருத்தித்துறை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரதேசத்துக்குட்பட்ட இருபாலை மடத்தடி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு வாய் தர்க்கமாக மாறியதில் இந்த வாள்வெட்டு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் 4 காயமடைந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு குழுக்களுக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் அது மோதலாக மாறி வாழ்வெட்டு நடைபெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் குறைந்தது 279 பேர் இறந்தனர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் உலகின் மிக மோசமான விமான பேரழிவாக கருதப்படுகின்றது. விபத்தின் பின்னர் மொத்தம் 279 உடலங்கள் அல்லது உடல் பாகங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. விமானம் விபத்துக்குள்ளான போது அதிலிருந்த பயணிகள், பணியாளர்கள் மற்றும் தரையில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்களே அவை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக ஏர் இந்தியா விமானம் கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் 1:39 மணிக்கு லண்டனில் கெட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் இலங்கையைச் சேர்ந்த இரு பெண்கள் படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் அவர்களது நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், ஹைபா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து இரவு முழுவதும் ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் டெல் அவிவ் நகரில் கடும் சேதம் ஏற்பட்டிருந்ததுடன் பலர் கொல்லப்பட்டதுடன் ஏராளமான மக்கள் படுகாயமடைந்திருந்தனர். அதிகாலை 3:30 மணியளவில் ஏற்பட்ட பலத்த தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவின் தெற்கே உள்ள ஒரு வீட்டில் பணியாற்றிய இலங்கை பெண் அந்த வீட்டின் குடும்பத்துடன் வெளியேற்றப்பட்டதுடன் தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதேபோல் பேட்ஜாமில் உள்ள மற்றொரு பெண் அதிகாலை 4 மணியளவில் தாக்குதலில் லேசான காயமடைந்துள்ளதாகவும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அந்த நாட்டு உள்ளூர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல் அவிவிற்கு தெற்கே உள்ள பேட்ஜாமில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீது ஈரானிய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே நாட்டின் வடக்கே ஹைபா அருகே ஒரு குடியிருப்பு பகுதியை ஏவுகணைகள் தாக்கியதில் குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டதாக பல இஸ்ரேலிய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. டெல் அவிவ் அருகே நடந்த மற்றொரு தாக்குதலில் 60 வயது பெண்ணொருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய அவசர சேவை மேகன் டேவிட் அடோம் தெரிவித்துள்ளது.
ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வர வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஜனாதிபதி பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்டு ட்ரம்பிற்கு மேற்கொண்டுள்ள தொலைபேசி அழைப்பின் போதே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரு தலைவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற தொலைபேசி அழைப்பு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி புடின் இன்று காலை தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க அழைத்தார் என்றும், ஆனால் மிக முக்கியமாக ஈரான் பற்றி பேச வேண்டியிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இருவரும் நீண்ட நேரம் உரையாடியுள்ளதாகவும் எக்ஸ் பதிவில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் பற்றி பேசுவதற்கு மிக குறைந்த நேரமே செலவிடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆவணமாக்கப்பட்டுள்ள காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பிரச்சனைகள், சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடரும் போராட்டங்கள். தமிழரசு கட்சியை விமர்சித்த ஆளும் தரப்பு EPDP உடனான சந்திப்புக்கு வலுக்கும் எதிர்ப்பு. போலி குற்றம் சாட்டும் Sri Lanka அரசாங்கம் தன்னை கைது செய்ய முடியாது என்கிறார் உதயகம்மன்பில. யாழில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை, வன்முறை சம்பவங்களும் பதிவு. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல், இரு இலங்கை பெண்கள் படுகாயம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.